பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கு தேவன் நமக்கு உணர்த்திய வார்த்தை அது அப்போஸ்தலர் அதிகாரம் 2வது அதிகாரத்துல 39வது வசனம். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும், ஆண்டவரை நோக்கி வரக்கூடிய பிள்ளைகள் யாவருக்கும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தையானது அவர்களுக்கு பலிக்கும் என்று சொல்லி அழகாக சொல்லப்பட்டுள்ளது என்று சொல்லி, அதுக்கு அடுத்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னார். மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி. அப்ப ஆண்டவருக்கு விரோதமாக, ஆண்டவருடைய சித்தத்துக்கு விரோதமாக, ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாக, ஆண்டவர் உரைத்ததற்கு விரோதமாக நாம் செயல்படுகின்ற பட்சத்துல எந்த ஒரு ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. ஆண்டவருடைய வார்த்தையை கைப்பற்றி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்துல வாக்குத்தத்தங்களையும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இங்க அழகாக சொல்லியிருக்கிறார், மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகி. அவங்க மாறுபாடு உள்ளவங்க தான், விட்டு விலகி விடுங்க. அவங்களுடைய எண்ணங்கள் அவ்வளவுதான், நீங்க விட்டு விலகி விடுங்கள். நீங்க ஆண்டவர் அழைத்த அழைப்புக்கு உண்மையுள்ளவர்களாக நீங்க இருக்கக்கூடிய பட்சத்துல அவருடைய வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும், அவரை நம்பி அவரை சொன்ன வார்த்தையை கேட்டு வரக்கூடிய பிள்ளைகள் அனைவருக்கும் அந்த வாக்குத்தத்தமானது அது அவர்களுக்குள்ளாக அது கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. அந்த வாக்குத்தத்தமானது அவர்களுக்கு பலிக்க ஆரம்பிக்கிறது. நீங்க எந்த சந்ததியோடு சேர்ந்து இசைந்து இருக்க போறீங்க? மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகி ஆண்டவர் நேசிக்கக்கூடிய சந்ததியோடு நீங்க இணைய போறீங்களா இல்லையா? யார் அது ஆண்டவர் நேசிக்கக்கூடிய சந்ததி? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகள், அது ஆண்டவருடைய சந்ததி. வேற எதுவும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. நீங்களும் நானும் ஆண்டவருடைய சந்ததியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். அப்பொழுது வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் நமக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் பலிக்கும். விசுவாசத்தோடு காத்திருக்கிறீங்களா? ஜெபம் செய்யலாம். நேசிக்கிற அன்பு தகப்பனே, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை கூட நீங்க தந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, நாங்கள் மாறுபாடான சந்ததியை விட்டு நாங்கள் விலகி உம்மை நேசிக்கின்ற பிள்ளைகளோடு கூட, கற்றுக் கொடுத்த வாக்குத்தத்தமான வார்த்தைகளோடு கூட, நீ தந்த வார்த்தைகளோடு கூட நாங்கள் பயணிக்க தேவன் எங்களை அழைக்கிறீரப்பா. அதன்படி வாழ நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகி நீர் நேசிக்கக்கூடிய சந்ததியில நாங்கள் இணைகிறோம் ஆண்டவரே. அதன்படி வாழ ஆண்டவரே எங்களை அழைத்திருக்கிறீர். இந்த வேளையிலே கூட அதன்படி வாழ போகிறேன் என்று சொல்லி தங்களை ஒப்புக் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களும் ஆண்டவரே உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து உம்முடைய பிள்ளைகளாக வாழ, உம்முடையவர்களாக மாற தேவன் அவர்களை எடுத்து பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.